ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு திஷாவுடைய சேட்டையை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வெளியில் வந்தோடனே அவங்க ஆப்போசிட்டில் நேராக வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடை இருந்துச்சு.
செல்லம்மா இங்கே பாரு. ம், வெரி குட்.
அங்கே ஏதாவது ஆர்டர் பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஜூஸ் குடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால், அங்கே பார்த்தோன்னே இந்த லாலிபாப்பை பார்த்து தான் அவள் கேட்டால், எனக்கு லாலிபாப் வேணும் லாலிபாப் வேணும்னு சொல்லிட்டு. அவங்க சாப்பிட்றத ரசிங்க, அப்படியே ஸ்வீட்டாக இருக்கும். பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இன்னும் ஒண்ணு கடிச்சல. அதான் கடிச்சு எடுத்துட்டியே, எலி கொத்துற மாதிரி கொத்தி வச்சு அப்புறம் என்ன?
டக்குன்னு இருட்டாயிடுச்சு பார்த்தீங்களா, பவர் கட் ஆகிடுச்சு. ஐயோ என்னடா இது, பவர் கட் ஆகிடுச்சு. சுற்றி சுற்றி பார்க்குறா அவ. டக்குன்னு லைட்டு போட்டோடனே அவன் சிரிப்பு பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அந்த பல்லு, அந்த க்யூட்னஸ் ரொம்ப அழகாக அவங்களுடைய சிரிப்பு எல்லாமே வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பார்க்குறப்ப சொல்லுவாங்க, பாப்பா வந்து ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்கிறா, ரொம்ப க்யூட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு திஷாவுடைய சிரிப்பு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, பாப்பாவுடைய ஸ்மைல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ ஐஸ் க்யூப் இருந்ததால் எனக்கு அந்த ஐஸ் க்யூப் வேணும்னு சொல்லிட்டு ஒரே இடம். ஸோ அந்த ஐஸ் க்யூப்பை வாங்கிட்டு வந்து அதில் ஒரு நக்கு, சாக்லேட் ஒரு நக்கு, மாற்றி மாற்றி நக்கி நக்கி சாப்பிட்றா. அது ஏதோ வந்து வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குதுன்னு வேற சொல்கிறா அவ.
பாரு, பல்லு அவர் கண்ணு வர.
ஏன்டி அது அதில் வச்சா ஜில்லுன்னு இருக்கா? அது சாப்பிட்டு அது சாப்பிட்டு அதை சாப்பிட்ணுமா?
இருந்தது.
ஏன் ஏன் அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கா?
போதும் நிமிஷா, போதும் போதும், போடா இந்தா போதும் போடா.
இந்த ராஜ்கிரணை அப்படியே இந்த சிக்கன் எடுத்து கடிச்சு சாப்பிடுவார் தெரியுமா? ஆ, அப்படி இருக்குதுமா.
அவங்க அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அம்மாவுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்துருந்தேன். அதை வந்து அவங்க ஷேர் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டாங்க. குழந்தைங்களுக்கு வந்து மோஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது தான் நல்லது. எப்பயாவது வந்து வெளியில் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.